நாம் தினமும் இடைவிடாது ஜெபிக்க வேண்டும் என்பது ஆண்டவரின் விருப்பம். அவ்வாறு நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கும்போது ஆண்டவரின் கண் பார்வையில் அவர் அருகில் மிக நெருக்கமாகிறோம். ஜெபம் ஜெபிக்கும்போது கடவுளோடு உறவாடுகிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவ மாதாவின் குணங்களாகிய தாழ்ச்சி, சாந்தம், அன்பை பெறுகிறோம். ஆதலால் நாமும் இந்த நல்ல குணங்களை பெற்று ஆண்டவருக்கு ஏற்புடையவராய் வாழ்வோமாக. திருத்தூதர் பவுல் கூறுவது போன்று எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்போம். இடைவிடாது இறைவனிடம் ஜெபிப்போம். எல்லா சூழ்நிலையிலும் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். இயேசுவோடு இணைந்து அவரது மாட்சியில் நாம் பங்கு பெறுவோம். அவருடன் இணைந்தே வாழ்வோம். அவருடன் இணைந்து என்றும் மகிழ்வோம். இவ்விதம் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருந்து இறைவனிடம் இடைவிடாது ஜெபித்து அவரை துதித்து அவருக்கு நன்றி கூறி இறை வார்த்தையில் தியானித்து ஜெபிப்போம். ஜெபித்து துதித்து ஆண்டவரோடு இணைவோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எல்லா நலன்களையும் அருளையும் ஆசீரையும் இரக்கத்தையும் நிறைவாய் பொழிவார் என்ற நம்பிக்கையோடு அனைவரும் தினமும் ஜெபம் செய்வோம். இடைவிடாது நம்பிக்கையோடு ஜெபித்து ஜெயம் பெறுவோம், பயனடைவோம். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் என்ற இறைவார்த்தைக்கு இணங்க தினமும் ஜெபம் செய்வோம். இயேசுவுக்கே புகழ். இயேசுவே ஆண்டவர். மரியே வாழ்க.